எழுந்தவரே, உம்மை ஆராதனை செய்கின்றோம். ஜீவனின் அதிபதியே, உம்மை ஆராதனை செய்கிறோம். கையில உயர்த்தி அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா,
அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா,
அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா. மரணத்தை ஜெயித்தவரே, உம்மை ஆராதனை செய்கின்றோம். பாதாளம் வென்றவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம்.
மரணத்தை ஜெயித்தவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம். பாதாளம் வென்றவரே, உம்மை
ஆராதனை
செய்கிறோம்.
கைகளை உயர்த்தி அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா, ஓசன்னா.
அல்லேலூயா, ஓசன்னா. அல்லேலூயா, ஓசன்னா.
அல்லேலூயா, ஓசன்னா. அல்லேலூயா, ஓசன்னா.
அளவிட முடியாத தெய்வீக வல்லமையை வெளிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இயேசு ஆண்டவர் இதோ இந்த அப்ப வடிவிலே, நற்கருணை வடிவிலே நம்மை தேடி வந்திருக்கின்றார், நம்மை சந்திக்க வந்திருக்கின்றார். நம்மையும் நமது குடும்பங்களையும் நமது குழந்தைகளையும் நாம் செய்து வருகின்ற எல்லா வகையான தொழிலையும் பணியையும் நற்கருணை ஆண்டவர் பாதத்திலே அர்ப்பணமாக்குவோம், இறக்கி வைப்போம், ஒப்பு கொடுப்போம். இறைவனின் விருப்பம், இயேசுவின் விருப்பம், நற்கருணை ஆண்டவருடைய விருப்பம் நமது வாழ்விலே, நமது குடும்பத்திலே, நமது சமுதாயத்திலே, நாம் செய்கின்ற அந்த பணி வாழ்விலே நிரம்ப பெற்றுக்கொண்டு வாழ நம்மையே அர்ப்பணமாக்குவோம், ஒப்பு கொடுப்போம். யாரெல்லாம் ஆண்டவர் இயேசுவை நாடி வந்தார்களோ, யாரெல்லாம் நற்கருணை ஆண்டவரை தேடி வந்தார்களோ அவர்கள் நலம் பெற்றுக் கொண்டார்கள், குணம் பெற்றுக் கொண்டார்கள். ஆண்டவரை ஆராதித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையிலே, நற்கருணை ஆண்டவரை ஆராதித்து புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையிலே, ஆண்டவரே இயேசுவே, நற்கருணை ஆண்டவரே, என்னை ஆட்கொள்ளும், பலப்படுத்தும், உறுதிப்படுத்தும், எனது குடும்பத்தை ஆட்கொள்ளும் ஆண்டவரே என சொல்லி ஒப்பு கொடுப்போம். நம்முடைய குழந்தைகளை இயேசுவின் பாதத்திலே நாம் அர்ப்பணமாக்குவோம். குடும்ப வாழ்விலே மகிழ்ச்சி, சமாதானம், ஒற்றுமை, அருள் வரங்கள், ஆசீர்வாதங்களை தரவல்ல அந்த இயேசு ஆண்டவர் பாதத்திலே, நற்கருணை ஆண்டவர் பாதத்திலே நம்மையே முழுமையுமாக ஒப்பு கொடுப்போம், அர்ப்பணமாக்குவோம். ஆண்டவர் தருகின்ற அந்த அருளை, ஆசீரை, வல்லமையை இந்த ஆண்டு முழுவதுமாக நாம் நிறைவாக பெற்று நன்றி உள்ளத்தோடு வாழுகின்ற நபர்களாக நாம் உயர்வோம். இயேசு ஆண்டவர் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டிலே நம்மையும் நமது குடும்பங்களையும் நமது குழந்தைகளையும் நமது பணியையும் நமது தொழிலையும் நமது விவசாயத்தையுமாக நிறைவாக ஆசீர்வதித்திருக்கிறார். ஏன் எல்லாவற்றையும் விட நல்ல உடல் உள்ள சுகத்தோடு செயல்படுகின்ற ஆற்றல் தந்திருக்கிறாரே, அதற்காக நன்றி சொல்லுவோம். நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே என சொல்லி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் நன்றி சொல்லுவோம்.
நன்றி இயேசுவே, இயேசுவே உம்மை போற்றுகிறோம், இயேசுவே உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம்.
நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.
குடும்ப வாழ்விலே மகிழ்ச்சியை தந்து கொண்டிருப்பதற்காக நன்றி ஆண்டவரே.
எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருப்பதற்காக நன்றி இயேசுவே. கடந்த ஆண்டு முழுவதுமாக எங்களுடைய எல்லா வகையான பணியையும் ஆசீர்வதித்து வந்திருக்கிறீரே. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. குடும்பத்திலே சந்தித்து வருகின்ற எல்லா வகையான நோய் நோக்காடுகள் பிணிகள் எல்லாவற்றையுமாக நீக்கி ஆண்டவரே நலம் தந்து கொண்டிருக்கிறீரே. நன்றி, நன்றி, நன்றி. பிறக்க இருக்கக்கூடிய இந்த புதிய ஆண்டிலே ஆண்டவரே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிலே அருள் வளத்தோடும் பொருள் வளத்தோடும் மகிழ்ச்சியோடும் சமாதானத்தோடும் ஒற்றுமையோடும் குடும்ப உறவுகளோடு நாங்கள் வாழ எங்களை அழைத்து எங்களை ஆசீர்வதியும், எங்களை கரம் பிடித்து வழிநடத்தும் ஆசீர்வதியும் ஆண்டவரே, குணப்படுத்தும் ஆண்டவரே, அருள் தாரும் ஆண்டவரே. எங்களை அர்ப்பணமாக்கி ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் தெய்வமே.
அப்பா பிதாவே, அனைத்தையும் நான் உம்மிடம் ஒப்படைக்கின்றேன்.
அப்பா பிதாவே, அனைத்தையும் நான் உம்மிடம் ஒப்படைக்கின்றேன்.
மீண்டும் எல்லாரும். அப்பா பிதாவே, அனைத்தையும் நான் உம்மிடம் ஒப்படைக்கின்றேன். என் குடும்பம், குழந்தைகள், உறவினரை உம்மிடம்
ஒப்படைக்கின்றேன்.
என் படிப்பு, பட்டங்கள், பதவிகளை
உம்மிடம் ஒப்படைக்கின்றேன்.
என் குடும்பம், குழந்தைகள், உறவினரை
உம்மிடம் ஒப்படைக்கின்றேன்.
என் படிப்பு, பட்டங்கள், பதவிகளை உம்மிடம் ஒப்படைக்கின்றேன். அப்பா பிதாவே, அனைத்தையும் நான் உம்மிடம் ஒப்படைக்கின்றேன். அப்பா பிதாவே, அனைத்தையும் நான் உம்மிடம் ஒப்படைக்கின்றேன். என் கவலைகள், துயரங்கள் அனைத்தையுமே
உம்மிடம் ஒப்படைக்கின்றேன்.
என் மகிழ்ச்சிகள் இன்பங்கள் அனைத்தையுமே
உம்மிடம் ஒப்படைக்கின்றேன்.
என் கவலைகள் துயரங்கள் அனைத்தையுமே
உம்மிடம் ஒப்படைக்கின்றேன்.
என் மகிழ்ச்சிகள் இன்பங்கள் அனைத்தையுமே
உம்மிடம் ஒப்படைக்கின்றேன்.
அப்பா பிதாவே, அனைத்தையும் நான் உம்மிடம் ஒப்படைக்கின்றேன். அப்பா பிதாவே,
அனைத்தையும் நான்
உம்மிடம் ஒப்படைக்கின்றேன்.
ஒப்படைக்கின்றேன்.
முழந்தாள் இருப்போம். இப்போது நற்கருணை ஆசீர். ஆராதனை, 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 ஆராதனை அன்பரேசு ராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே, அப்பா தந்தை இறைவனுக்கே,
அப்பா தந்தை இறைவனுக்கே.
வல்ல.